Hi hello welcome back to our channel mom treasure. நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஒரு சோகமான நாள் அப்படி கூட சொல்லலாம். என்னன்னே தெரில, மனசு ஏதோ ஒருத்தர் நினச்சி வந்து ரொம்ப வந்து அழுகச்சியாகிட்டு காலையிலேருந்தே வந்து ரொம்ப வந்து மனசு ரொம்ப கஷ்டப்பட்டது. ஆனால் நான் எதுக்கோசம் கஷ்டப்படுறேன், ஏன் கஷ்டப்படுறேன்னே தெரியல. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி நான் வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கேன். ஸோ இது மாதிரி வந்து எப்பயாவது ஒரு சமயம் இதுமாதிரி நடக்கும். உங்களுக்கு நடக்குமான்றதை கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை போய் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிச்சின்னா லைக் பண்ண தட்டி விட்டுருங்க. ஸோ ரொம்ப டல்லாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒன்று ரூமில் உட்காந்து அழுதுடணும், இல்லையா சாமி முன்னே நின்று சொல்லிடணும் இல்லையா? ஸோ ரெண்டுமே பற்றி என்னால் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ நான் ரூமில் போயிட்டு உட்காந்து அழுதுனாலும் என் பசங்க வந்து ஏன் அழுகுறம்மா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சாமி நின்று நின்று நம்ம வந்து சொன்னாலுமே பசங்க வந்து ஏன் என்னம்மா பேசுகிற அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து எல்லாத்தையும் அப்படியே மனசுக்குள்ளார போட்டு அப்படியே அமைதியாக வச்சுக்கிட்டு கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன், ஒரு மருந்து அப்படின்னு பார்த்திங்கன்னா டீ தாங்க. நிஜமாமே வந்து இந்த டீயை போட்டு ரிலாக்ஸாக எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் அமைதியாக இந்த டீயை குடித்தோம் அப்படின்னா எனக்கு தலைவலி எல்லா வலியுமே என்னை விட்டு போயிடும். ஸோ இல்லைன்னா பெட்டர் நான் வெளியில் போய் டீ குடிச்சிட்டு கோயிலில் போயிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து அமைதியாக வந்து சாமி எனக்கு மட்டும்தான் இதுமாரிலாம் நடக்குதா, வேறு யாருக்குமே உலகத்தில் நடக்கலையா அப்படின்னு சொல்லி நான் நினச்சி சாமிக்கிட்ட வந்து புலம்புறது உண்டு. ஸோ ஒரு இதே மாதிரி நான் வந்து காலையிலேருந்தே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி என்னன்னே தெரில, எதை நினச்சி மனசு இவ்வளோ கஷ்டப்படுதுன்றதும் என்னால் சொல்ல முடியல. ஸோ நான் அப்படியே வந்து வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சிஸ்டர் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் வந்து தென்னம்பாக்கம் அழகர் கோயிலை பற்றின ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அது கீழே வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கோயிலோட ஸ்பெஷலே பார்த்தோன்னா சிலை வைக்கிறது தான். ஆனால் ரீசெண்ட் டைமில் நான் அந்த கோயிலுக்கு போகும்போது எல்லோரும் சீட்டு எழுதி கட்டிட்டு இருந்தாங்க. அது மாதிரி இந்த சிஸ்டரும் இந்த சீட்டு எழுதி அங்கே போய் கட்டினாங்களாம். அவங்க நினச்சது நடக்கலையாம். ஸோ சிஸ்டர் உங்களுக்கு மட்டும் இல்லை, எத்தனை கோயிலுக்கு போனாலுமே குறை தீராது. ஏண்டா எனக்கு மட்டும்தான் இவ்வளோ சோதனையா அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட கேட்டால் சொல்கிறதுலாம் என்ன தெரியுமாங்க, நம்ம மற்றக்கிட்ட சொல்லும் போது எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன், எனக்கு மட்டும்தான் எல்லா கஷ்டமும் வருதோ, இந்த மாதிரி கஷ்டம்லாம் வேறு யாருக்காவது வந்தால் அவங்க எப்படி இந்த கஷ்டத்தெல்லாம் டீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது நிறைய பேர் சொல்லிட்டு அவ்வளோ கருமா, நம்மளுடைய முன் ஜென்மத்தில் நம்ம வந்து எவ்வளோ கர்மா செஞ்சுருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வாழ்க்கை வந்து ரன் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் யோசித்து பார்த்துப்பேன், அப்போ போன ஜென்மத்தில் எவ்வளோ பாவம் பண்ணிட்டனோ, இவ்வளோ விஷயங்கள் நான் வந்து பண்ணிட்டேனோ, அதான் இந்த ஜென்மத்தில் இப்படிலாம் கஷ்டப்படுறனோ அப்படின்னு நான் யோசிப்பேன். சரி, இந்த யோசிக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருந்தாலும் கிச்சனுக்குள்ளே போனோடனே ஒரு கிளாஸ் டீ குடித்தோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா கருமாவும் எனக்கு தெளிஞ்சிரும். ஸோ அதுக்கோசரம் தான் நான் இப்போ வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கொஞ்சம் லைட்டாக சூடாக வந்து யாருமே இல்லாத ஒரு கொஞ்ச நேரம் வந்து சத்தமே கேட்காத ஒரு பீஸ்ஃபுல்லான இடத்துல போய் நல்லா சூடாக அப்படியே நான் என்னுடைய கேரக்டர் வைஸ் என்னென்னா வச்சுக்கோங்க, நான் ஏதாவது ஒன்றத்தை நினச்சிட்டேன்னா உடனே கண்லேருந்து பொல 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 பொலன்னு தண்ணி வந்துடும். அது ஏனே தெரியாது. ஆனால் இந்த மாதிரிலாம் நம்ம வந்து இருக்கவே கூடாது, ரொம்ப போல்டாக இருக்கணும். ஆனால் எனக்கு வந்து அப்படி தான். நான் ஏதாவது ஒன்றத்தை நினச்சிட்டேன்னா ஒன்று அழுதுடணும், இல்லைன்னா மற்றவங்கக்கிட்ட வாய் விட்டு சொல்லிடணும். இல்லைன்னா அப்படியே நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கும், தொண்டை கட்டுற மாதிரி இருக்கும். அப்படியே யாராவது என்ன அப்படின்னு கேட்டாலே போதும், அப்படியே பொல பொல பொலன்னு தண்ணி கொட்டிடும். சரி, இந்த ஸ்ட்ரெஸ்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதெல்லாம் நமக்கு தாங்க, வீட்டில் இருக்கவங்களாம் கிடையாது. அதனால் டின்னர் வேறைய ஆரம்பிச்சிட்டேன். டின்னர் எனக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக தோசையும் கிள்ளி போட்ட சாம்பாரையும் வச்சு முடிச்சிட்டேன். ஜாமான்லாம் கழுவி வச்சுட்டு நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக போய் தூங்கலான்னு பார்த்தா இந்த கீர்த்தியும் சாயும் பண்ணுற அல்ட்ராசிட்டி தாங்கிக்க முடியல. நான் தோசைலாம் ஊற்றி முடிச்சிட்ட பிறகு, அம்மா வீடியோ கோசம் எடுமா, நான் தான் தோசை ஊற்றுனேன்னு சொல்லுமா அப்படின்னு கீர்த்தி. சாயுமே அம்மா நான் தான் ஜாமான் விளக்குறேன்னு சொல்லி இப்படி சொல்கிறான். உங்கள் வீட்டு பசங்க என்ன பண்ணுறாங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Bye, take care, thanks for வாட்சிங்.